உடம்பை இரும்பாக்கணுமா? கல்லீரலை புதுப்பிக்கணுமா? தினமும் நீங்க சாப்பிடுற சில உணவுகள்ல உங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையையே மாத்திர ரகசியம் மறைஞ்சிருக்கு. சிலருக்கு இது எடை குறைப்பு, சிலருக்கு இது புத்துணர்ச்சி, சிலருக்கு இது அசுர பலம். ஆனால் இந்த வீடியோவில் உள்ள விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் உங்கள் உடலில் உள்ள பலவீனத்தை நீங்கள் ஒருபோதும் வெல்ல முடியாது. தயாரா? இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உங்க ஆரோக்கியம் உங்க கையில. இந்தியாவில் உள்ள 130 கோடி மக்கள் தங்கள் பலத்தை அதிகரிக்க அதிக விலை கொண்ட பொருட்களை சாப்பிடுகிறார்கள். ஆனால் உண்மையான பலம் இந்த பேரீச்சம்பழத்தில் மறைந்துள்ளது. இது 20 மல்யுத்த வீரர்களுக்கு சமமான பலத்தை உடலுக்குள் நிரப்புகிறது. இதை செய்ய உங்களுக்கு 2 கிராம்புகள், 2 பூண்டு பற்கள், ஒரு சிறிய இஞ்சி துண்டு மற்றும் 2 ஏலக்காய்கள் தேவை. இவற்றை நன்றாக இடித்துக் கொள்ளுங்கள். இடித்த பின் பேரீச்சம்பழத்தின் விதைகளை நீக்கி அதற்குள் இந்த கலவையை நிரப்பவும். இதை இரவு முழுவதும் தேனில் ஊற வைத்து காலையில் எழுந்ததும் சாப்பிடத் தொடங்குங்கள். உங்கள் உடலில் உள்ள பலவீனத்தை நீங்கள் மறந்து விடுவீர்கள். உங்கள் உடலில் ஒரு புதிய பலம் வரும். அதை நீங்கள் ஒருபோதும் கற்பனை செய்திருக்க மாட்டீர்கள். எனவே இன்றிலிருந்தே இதை சாப்பிடத் தொடங்குங்கள். அப்போதுதான் பலம் என்றால் என்ன என்பதை நீங்களும் அறிந்து கொள்வீர்கள். பீட்ரூட்டுடன் லவங்கப்பட்டை கலந்து சாப்பிடுங்கள். நீங்கள் மீண்டும் ஒருபோதும் மருத்துவமனைக்கு செல்ல மாட்டீர்கள். இந்த பானம் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒரு கப் குடித்தாலே உங்கள் உடலில் ஏற்படும் மாற்றங்களை கண்டு நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். அதற்கு ஒரு பீட்ரூட்டை சிறிய துண்டுகளாக நறுக்கி மிக்சியில் சேர்த்து அதில் ஒரு டீஸ்பூன் லவங்கப்பட்டை பொடியை சேர்க்கவும். இது இந்த மருந்தின் செயல்திறனை 2000% அதிகரிக்கும். பின்பு அதில் 2 எலுமிச்சையின் சாறை பிழிந்துவிட்டு சிறிது தண்ணீர் சேர்த்து அரைக்கவும். பின்பு வடிகட்டி 2 வாரங்களுக்கு தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கப் இந்த பானத்தை குடிக்கவும். இனிப்புக்காக ஒரு டீஸ்பூன் தேன் சேர்க்கலாம். 2 வாரங்களுக்கு பிறகு உங்கள் கல்லீரல் புதியது போல் இருக்கும். உங்கள் உடல் முழுமையாக சுத்திகரிக்கப்படும். உங்கள் இரத்த சர்க்கரை இன்னும் சீராகும். இரத்த ஓட்டம் மற்றும் ஒட்டுமொத்த இதய ஆரோக்கியம் கணிசமாக மேம்படுத்தப்படும். மேலும் உங்கள் அனைத்து உறுப்புகளும் முழுமையான ஒத்திசைவுடன் செயல்படும். உடல் எடையை குறைக்க சாப்பிட வேண்டிய காய்கறிகள். பூசணிக்காயில் கலோரிகள் குறைவாக இருப்பதால் உடல் எடையை குறைக்க உதவும். கேரட்டில் குறைந்த அளவு கலோரிகள் இருப்பதால் கேரட் அடிக்கடி சாப்பிடுவது நல்லது. காளான் உடலில் குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்துவதன் மூலம் உடல் எடையை குறைக்கும். வெள்ளரிக்காயில் உள்ள நீர்ச்சத்துக்கள் உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கி உடல் எடையை குறைக்க உதவும். பிரக்கோலியில் உள்ள ஃபைட்டோகெமிக்கல் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து உடல் எடையை குறைக்க உதவும். ஒருவர் தன் உடலுக்கு தேவையான அளவு தண்ணீர் குடிக்கிறாரா இல்லையா என்பதை எப்படி அறிந்து கொள்வது?
உடலில் நீர்ச்சத்து குறைவாக இருப்பதற்கான முக்கிய அறிகுறிகள். போதுமான தண்ணீர் குடிக்கவில்லை என்றால் உமிழ்நீர் சுரப்பு குறைந்து வாய் துர்நாற்றம் ஏற்படும். உடம்பில் நீர்ச்சத்து குறைந்தால் சிறுநீர் அடர் மஞ்சள் நிறத்திலும் துர்நாற்றத்துடனும் வெளியேறும். மூளைக்கு தேவையான நீர்ச்சத்து குறையும் போது தலைவலி ஏற்படலாம். செரிமான அமைப்பு சீராக இயங்க தண்ணீர் அவசியம். நீர்ச்சத்து குறைபாடு அஜீரண கோளாறுகளை உண்டாக்கும். உடல் எப்போதும் சோர்வாக இருப்பது, ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்த முடியாதது மற்றும் ஆற்றல் குறைவாக உணர்வது. சர்க்கரை அல்லது இனிப்பான பொருட்களை சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் அடிக்கடி தோன்றுவது. இந்த அறிகுறிகள் இருந்தால் நீங்கள் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பதில்லை என்று அர்த்தம். இதே போன்று மேலும் பல ஆரோக்கிய மற்றும் உடல் நல குறிப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.